ஃப்ரெண்ட்ஸ், Indian Overseas வங்கியில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Indian Overseas வங்கியில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு நகை மதிப்பீட்டாளருக்கான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு கல்வி தகுதினா நீங்கள் வந்து குறைந்தபட்சம் நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் நகை மதிப்பீட்டாளர்னால உங்களுக்கு வந்து பாருங்கள் ஒரு முன் அனுபவம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஸோ இதுக்கான போஸ்டிங் வந்து உங்களுக்கு எங்கே இருக்குன்னா, ஸோ காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை மாவட்டங்களில் வந்து பாருங்கள் உங்களுக்கான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்க போது. எப்படி வந்து இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், சுய குறிப்புன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா நீங்களே வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட்டில் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அதை ரெடி பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து பாருங்கள் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைக்க சொல்லியிருக்காங்க. அது வந்து பாருங்கள் முன் அனுபவ சான்று, ஜாதி சான்று, கல்வி தகுதிக்கான சான்று, முகவரி மற்றும் அடையாள சான்றிதழ் வந்து நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நீங்கள் ஜெராக்ஸ் வந்து அந்த அப்ளிகேஷன் மாதிரி ரெடி பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு பேக் சைடே இணைச்சி, ஸோ இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா விண்ணப்பி விண்ணப்பிக்க வேண்டிய முகவரின்னு இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து காஞ்சிபுரம் அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் சென்ட் பண்ணணும். முக்கியமாக வந்து பார்த்தோன்னா அந்த போஸ்டல் கவரில் வந்து மேலே வந்து பார்த்தோன்னா நகை மதிப்பீட்டாளர் விண்ணப்பம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து எழுதணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதை மறந்துடாதீங்க. அதை எழுதி நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.